எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள். அவைகள் சிறிய உருவமா இருந்தும் அவைகள் செய்வதை பாரு, கற்றுக்கொன்றார். புறாவை போல கபடற்றவர்களா இரு அப்படின்றார். பாம்பை போல் வினா உள்ளவர்களா இரு அப்படின்றார். ஆண்டவர் சில காரியங்களை காண்பித்து சுட்டி காண்பித்து அவைகளை போல இரு அப்படின்றார். இப்ப நீதிமான் பனையை போல செழிப்பான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செழிப்புள்ள காலங்களை நமக்கு தந்திருக்கும் போது அதை என்ன செய்யணுமா? நம்ம காத்து கொள்ளணுமா, பத்திரப்படுத்திக் கொள்ளணுமா? பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க, காற்றுள்ள போது தூட்டிக்கொள்ளு அப்படின்னு. காற்று அடிக்கும் போது அது தூட்டணும் அப்படின்னா அந்த சண்டு பறந்து போகும். அப்ப ஜெபிக்க வேண்டிய நேரங்கள்ல ஜெபிக்கணும். வேதத்தை வாசிக்க வேண்டிய நேரத்துல வேதத்தை வாசிக்கணும். நம்ம வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செய்யணும். எதை எப்ப செய்யணும்ன்றத அறிந்து கொள்ளணும். எதை எப்ப செய்யணும், எதை முன்ன செய்யணும், எதை பின்ன செய்யணும்ன்றத புரிந்து கொள்ளணும். அப்ப செழிப்புள்ள காலத்தை தந்திருக்கும் போது அவைகளை எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அந்த நேர காலங்களை பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக்கொள் அப்படின்ற. கற்றுக்கொள்ளு. புறாவை போய் பார், கபடற்றவளா இரு, கபடு இருக்க வேண்டாம் அப்படின்றார். பாம்பு மாதிரி வினா உள்ளவரா இரு. லேசா அதிர்வுகள் மனுஷர்கள் வர்றாங்கன்னா டங்கான்னு காணாம போயிரும். பொல்லாங்கன் வர்றான்னா காணாம போயிடணும், தன்னை மறைத்துக் கொள்ளணும். பொல்லாங்க வந்து பொல்லாத மனித ஆவிகள், பொல்லாத மனிதர்கள், பொல்லாத சில கிரியைகள் வரும்போது விலகி கொள்ளணும், தன்னை மறைத்துக் கொள்ளணும். இயேசு அப்படி செய்தார், மறைந்து போனார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி ஆனா கர்த்தர் தாமே நம்மை நடத்துகிறவர், நம்மோடு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த நாள்ல நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்துல செழிக்கும், நீங்கள் செழித்திருப்பீர்கள். வனாந்திர மாதிரி இவ்வளவு நாளும் காஞ்சி எந்த இதுவுமே இல்லாம, எந்த தளிரும் இல்ல, துளிர்க்கவும் இல்ல, வச்சது வச்ச மணிக்கே இருக்கு அப்படின்னு பயந்துடாதீங்க. ஒருபோதும் சோர்ந்து விடாதீர்கள், அது துளிர்க்கும். வனாந்திரமும் வறண்ட நிலமும் செழித்து செழித்து எப்படி இருக்கும்னா கழித்து, கடுவழி கழித்து, அது எப்படி இருக்கும்னா ஆனந்த களிப்போட வரும் அப்படின்றார். அது துளிர் விட ஆரம்பிக்கும், துளிர்க்கும், ஆனந்தம் உண்டாகும். துளிர்களை பார்க்கும்போது சந்தோஷம் வரும். நம்ம வச்ச மரங்கள், தோட்டங்கள், செடிகளை பார்க்கும்போது அதுல துளிர் வந்திருக்குன்னா அதை பார்த்த உடனே நம்ம மனசெல்லாம் பூரிக்கும், ஆனந்தத்துல பூரிக்கும். அது வளர்ந்து அது பூத்து காய்த்து கனி கொடுக்கும் போது இன்னமும் அதிகமான சந்தோஷத்தை விட அந்த துளிர்க்கிற போது வருகிற சந்தோஷம் அதிகமா இருக்கும். காய்த்து கனி கொடுப்பதை பார்த்தோன்னா ஐயோ நல்லா காய்ச்சிட்டு பழம் வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லும் போது அது வேறமா இருக்கும். நீங்க அதை நல்லா கவனிச்சு பாருங்க. துளிர் வரும்போது வருகிற சந்தோஷத்தை விட குறைவானதுதான். துளிர்க்கிறத பார்த்த உடனே ஐயோ ஆத்துமா கடந்து அப்படியே அப்படி அப்படியா ஆனந்த களிப்போட பாடும் பாருங்க. நம்ம ஏதாவது வச்சுட்டு பாருங்க, துளிர்க்குதுன்னா அவ்வளவு சந்தோஷம். அப்போ செழிக்கும், வனாந்தரம் செழிக்கும், கடுவழி கழிக்கும்.
வறண்ட நிலம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா செழிக்க ஆரம்பிக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்களாம். உங்க கூட இருக்கிறவங்க உங்ககிட்ட பழகுறாங்கன்னா அவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்களாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செழிப்பு என்று சொல்லும் போது நல்லா நம்ம புரிந்து கொள்ள வேண்ட கூடிய காரியம், நம்மால முடியுது அப்படின்னா, நம்மால எல்லாம் செய்ய முடியுது அப்படின்னா, நமக்கு நம்மளால நம்மள சந்தோஷமா, நம்மளால எத்தனையோ வேலைகள் அழுது கொண்டிருந்தாலும் நம்மள சந்தோஷமா வச்சுக்க முடியுதுன்னா நாம செழிப்புள்ளவர்கள். நம்மால்.